சமூகத்தோட வளர்ச்சியை அடியோடு அழிப்பதற்காக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா பகுஜன் சமாஜ் கட்சியுடைய முன்னாள் மாநில தலைவரும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை வழக்கு இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல நீதிபதி வேல்முருகன் ஜட்ஜி முன்னாடி இன்னைக்கு விசாரணைக்கு வந்துச்சு. இந்த வழக்கு விசாரணை எதுக்காக வழக்குன்னு சொல்லி பார்த்தோன்னு சொன்னா, இந்த வழக்குல வந்து ஏற்கனவே அண்ணன் படுகொலை செய்யப்பட்டப்பட்டு அந்த வழக்கு முதல் தகவல் பதிவு செய்யப்பட்டு வழக்கு விசாரணை நடைபெற்று வந்துச்சு. குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சு வந்து அமர்வு நீதிமன்றத்துல வந்து பெண்டிங்கில் இருக்கு, விசாரணையில் இருக்கு. இந்த சமயத்துல இந்த வழக்கு நம்ம ஏன் உயர்நீதிமன்றத்துல இன்னைக்கு தாக்கல் செஞ்சு வழக்கு ஏன் விசாரணைக்கு வந்திருக்குன்னு சொன்னா, ஏற்கனவே இந்த வழக்குல முப்பது நபர்களை வந்து குற்றவாளி செலுத்தப்பட்டிருக்காங்க. ஏ ஒன் நாகேந்திரன் உள்ளிட்ட மற்ற எல்லாமே செஞ்சிருக்காங்க. இதுல ரெண்டு முக்கியமான குற்றவாளிகள் வந்து இருக்கிறாங்க. ஒன்னு சம்போ செந்தில் ஏ டூ, இன்னொன்னு மொட்டை கிருஷ்ணன் சொல்லிட்டு. இப்ப ரெண்டு குற்றவாளியுமே இதுவரையும் கண்டுபிடிக்கவே படலை. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு மேலாயிடுச்சு படுகொலை நிகழ்த்தப்பட்டு அண்ணன் மாதிரி வழக்கு ஆரம்பிச்சு ஒரு ஆண்டுகள் ஆன பின்பு கூட இதுவரையிலும் அந்த சம்போ செந்தில் என்கிற செந்தில வந்து மொட்டை கிருஷ்ணன் கைது செய்யப்படாம காவல்துறை இருக்கிறதுனாலையும், மற்ற இந்த வழக்குல முக்கியமாக சேர்த்தப்பட வேண்டிய சில பிரிவுகள் வந்து சேர்த்தாமல்னால தான் நம்ம இன்னைக்கு இந்த உயர்நீதிமன்றத்துல நம்ம அந்த மனு தாக்கல், அதாவது திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அண்ணனுடைய மனைவி அவங்க மனு தாக்கல் செஞ்சு அந்த மனுவினுடைய அடிப்படையில் விசாரணை நடைபெற்றுச்சு. இன்னைக்கு இந்த விசாரணை நீதிமன்றம் அரசு தரப்புல வந்து பதில் மனு தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. இந்த மனு எதற்காக மனு, இந்த மனுல என்னென்ன சாராம்சம்லாம் நம்ம கேட்டிருக்கோம்னு சொல்லி பார்த்தோன்னு சொன்னா, முதன் முதல்ல இந்த வழக்கு பார்த்தோன்னு சொன்னா இந்த வழக்குல குறிப்பா வந்து சமூக தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை என்பது இது திட்டமிட்ட அரசியல் படுகொலை. இது இது வந்து தனிப்பட்ட நபர் செஞ்ச கொலை கிடையாது. ஏன்னா இந்த வழக்குல பல ஆரம்பத்துல வந்து ஏதோ குரூப் மோதல் மாதிரியும் ஆற்காடு சுரேஷ் இறப்புக்கு பதில் நடந்த மாதிரியும் வந்து கொண்டு வந்தாங்க. அதான் வழக்கோட தன்மை பசுக்கு ஆரம்பிச்சாங்க. இந்த வழக்கு விசாரிக்க விசாரிக்கதான் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய படுகொலைக்கு எதிராக வந்து படுகொலையை பண்ணு நிகழ்த்தணும்னு சொல்லிட்டு அவருக்கு எதிராக எவ்வளவு பேர் திட்டமிட்டாங்க அப்படிங்கிறதான் வந்து நம்மளுக்கு உண்மை தெரிய வந்துச்சு. அதனுடைய ஒரு பகுதியாக தான் வந்து சம்போ செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிலாங்ஸ் டு பிசி கம்யூனிட்டி சேர்ந்தவர், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேராத நபர்கள், இவன் மொட்டை கிருஷ்ணன், இன்னொன்று ஹரிஹரன் சொல்லிட்டு. அப்ப இந்த நபர்கள் என்னன்னு சொன்னா ஏற்கனவே சம்போ செந்திலுக்கு அண்ணனுடைய அவங்க அந்த ஒரு வீடு வந்து அப்போ வந்து இது பண்ணாங்க, அண்ணன் தரப்பு தலையிட்டு அந்த வீட்டை காலி பண்ணாங்க அப்படிங்கிறது ஒரு மோட்டிவ் வந்து குற்றப்பத்திரிகையில் போலீசார் சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த நபர்கள்லாம் சேர்ந்து மிகப்பெரிய அண்ணனுடைய படுகொலைக்கு பண ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஆயுதங்கள், வெடிகுண்டு, துப்பாக்கி போன்ற பொருட்களை மொட்டை கிருஷ்ணன் மூலியமா வந்து எல்லாம் சப்ளை பண்ணியிருக்காங்க. அப்ப ஒரு தலித் சமூக சமூகத்தை சேர்ந்த நபர், குறிப்பாக தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் வந்து இது அரசியல் ரீதியாக கொல்லப்படுறாங்கன்னு சொல்லி சொன்னா அது வந்து திட்டமிட்ட அரசியல் படுகொலை.
திட்டமிட்ட அரசியல் படுகொலை மட்டும் இல்லாம அந்த ஒரு தலித்துக்கு எதிராக நான் தலித் ஒரு அக்கரன்ஸ் ஈடுபட்டாவே அது எஸ்சிஎஸ்டி ஆக்ட் வந்து போடணும், இது சட்டம். ஆனா அந்த வழக்கில் பார்த்தோன்னு சொன்னா காவல்துறை இதுவரையிலுமே எஸ்சி எஸ்டி ஆக்டை வந்து இன்வோக் பண்ணவே இல்லை. ஏன் காவல்துறை தரப்புல நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல இதுல பிரைமரி அக்யூஸ்ட்லாம் வந்து எஸ்சி எஸ்சி எஸ்டியா இருக்கிறாங்க, அது எப்படி வந்து S C act S C S T act வரும் அப்படின்னு சொல்லிலாம் வந்து பண்ணி இதுவரையிலுமே சேர்த்தப்படல. அப்ப இந்த தாக்கல் செய்யப்பட்ட வழக்குல முதல் கோரிக்கை நம்ம என்ன வச்சுன்னு சொன்னா, இந்த வழக்குல ஏன்னா ஒரு குரூப் ஆஃப் டீம், ஏன்னா சம்போ செந்தில பிடிச்சாதான் இதுல யாரெல்லாம் பின்புலம் இருக்கிறாங்க, அரசியல் ரீதியா பின்புல நபர்கள், சாதி ரீதியா உள்ள பின்புல நபர்கள், அல்லது அந்த சம்போ செந்தில் சார்ந்திருந்த கம்யூனிட்டி நபர்கள் எல்லாம் யாரு பின்புலம் இருக்கிறாங்க விஷயம் உண்மை தெரிஞ்சாலதான் இதுல வந்து எஸ்சி எஸ்டி ஆக்டை வந்து இன்வோக் பண்ணணும், சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கோரிக்கை வச்சிருக்கோம் நம்ம. அப்புறம் ரெண்டாவது விஷயம்னு பார்த்தா திருவெங்கடத்தோட என்கவுண்டர். திருவெங்கடம் என்கவுண்டர் பிறகு அந்த செயின் லிங்க் அப்படியே கட்டாயிருக்கு. அது திருவெங்கடம் யார் யாரெல்லாம் தொடர்பு கொண்டாரு, என்னெல்லாம் பண்ணாரு, யாருக்குள்ள பேசினாங்க, என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்க விஷயம்லாம் அதன் பிறகு அப்படியே அது சப்ரஸ் பண்ணதுனால திருவேங்கடம் என்கவுண்டரை வந்து ஒட்டி அடுத்த இன்வெஸ்டிகேஷன் வந்து சரியா பண்ணணும் அப்படின்னு விஷயத்தை நம்ம வந்து கேட்டிருக்கோம். மூணாவது மொட்டை கிருஷ்ணன் சம்போ செந்தில வந்து இன்னும் ஏன் கைது செய்யப்படாம இருக்கிறாங்க? ஏன்னா இந்த மாஸ்டர் மைண்ட், இந்த அடிப்படை சமூகத்துல ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு அடிப்படையே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வெளியிருந்த சம்போ செந்தில் போன நபர்கள் தான் வந்து பெரிய மாஸ்டர் மைண்ட் பிரெயினா இருந்திருக்காங்க. அப்ப டைரக்டா இன்வால்வ்மெண்ட் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்ப மாஸ்டர் மைண்ட்னு சொல்றோம்ல, அப்ப மாஸ்டர் மைண்ட் யார் அவங்க கூட தொடர்பு கொண்டாங்க, யாரெல்லாம் சந்தித்து பேசியிருக்கிறாங்க என்னன்னு சொல்லிட்டு சம்போ செந்தில போனை வந்து நம்ம வந்து அல்லது குறிப்பா நம்ம சொல்ற செல்வ பெருந்தகை போன நபர்கள் அவங்களுக்கு தொடர்பு இருக்குதா அப்படி விஷயத்தெல்லாம் வந்து நம்ம வந்து எல்லாமே வந்து உண்மை தெளிவு வரும், இது பண்ணி வரும். இப்போ இவருக்கு செல்வ பெருந்தகைனா அது அஸ்வத்தாமன் ஒரு மற்ற நபர்கள்லாம் நேரடி தொடர்பு நம்ம டைரக்டா இன்வால்வ் பண்றோம். அப்ப ஆளுங்கட்சி ரூலிங் பார்ட்டியோட தொடர்பு இருக்கா, அல்லது வேற என்ன சாதி ரீதியான பிரச்சனை இருக்குதா, இது பண்ணி இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் வந்தனால சம்போ செந்தில உன்னை கைது செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். அப்புறம் அதன் பிறகு பார்த்தோன்னு சொன்னா இந்த வழக்கை வந்து ஹைகோர்ட் மானிட்டர் பண்ணணும். ஏன்னா ஒரு இது த தமிழகத்திலே மிகப்பெரிய சென்சிட்டிவான கேஸா இருக்கு. நீங்க ஒரு சென்னையோட மாநகரத்துல தலைநகர்ல வந்து ஒரு ஒரு தலித் கட்சியை சேர்ந்த தேசிய ஒரு கட்சியை சேர்ந்த ஒரு தலித் சமூக லீடருக்கு வந்து இவ்வளவு பட்ட புகழ்ல வீட்டு முன்னாடியே வந்து வெட்டி கொலை செய்யப்படுதுன்னு சொன்னா அப்ப இது இந்த யா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து யாரெல்லாம் இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு போராடுறாங்களோ அவங்க உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்துது. அப்ப இது எவ்வளவு சென்சிட்டிவ் வழக்கு. இந்த வழக்குல வந்து குற்றவாளி தப்பிச்சு வெளியே போயிட்டான்னு சொன்னா நாளைக்கு அவங்க யாரை வேணா கொல்லலாம். நாளைக்கு இந்த சமூகத்துக்கு யாரு போராடுறாங்களோ பணத்தை வாங்கிட்டு வெட்டி கொல்லப்படலாம். அப்ப இந்த ஹைகோர்ட் மானிட்டர் பண்ணி இந்த வழக்கு நடத்தினாதான் இதுல குற்றவாளி தப்பிக்க முடியும்னு சொல்லி ஹைகோர்ட் மானிட்டர் பண்ணி இதை வந்து நம்ம கேட்டுக்கணும். நம்ம இன்னும் இந்த வழக்கோட உண்மைத்தன்மை நிறைய புரியறதுக்காக ரீஇன்வெஸ்டிகேஷன் அப்படி இந்த வழக்கோட இந்த ரீஇன்வெஸ்டிகேஷன் பண்ணி யார் யாரெல்லாம் என்ன பண்ணி இது பண்ணியிருக்காங்க, அந்த வழக்கோடைய மற்ற இதெல்லாம் வந்து நம்ம இது பண்ணி தான் இன்னைக்கு வந்து இந்த இது வந்து பண்ணியிருக்கோம். இந்த இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியல, அந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணும் அப்படிங்கிற ஒரு ப்ரேயரா வந்து கேட்டுதான் இன்னைக்கு வந்து மனு தாக்கல் செஞ்சிருக்கு. இது வந்து நாம ஏதோ போன போக்குல வந்து இப்ப சொல்ற மாதிரி வந்து ஏதோ கேட்டாங்க, ஒரு ஃபார்முலா வந்து சிபிஐ கேட்டாங்கன்னா அந்த மனு வந்து போடலை. திருமதி அந்நியர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து என்னன்னு சொன்னா இந்த வழக்கை வந்து ஒரு அட்வொகேட் டீம் வச்சு மூத்த வழக்கறிஞர்லாம் வச்சு இந்த எப்படிலாம் அந்த வழக்குடைய என்ன நம்மளுக்கு என்ன இருக்கு, பாசகம் என்ன சாதகம் என்ன, இந்த வழக்குல எப்படி கொண்டு போனா சரியா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஐயாயிரம் பக்கம் கொண்ட குற்றப்பத்திரிகையை உட்காந்து எல்லாம் படிச்சு ஸ்டடி பண்ணி இந்த ஏற்கனவே காவல்துறை போட்டிருக்க வழக்கு பாதிக்கப்படாம இந்த வழக்குல எப்படி நம்ம வந்து கொண்டு போகணும் அடிப்படையில தான் இது வந்து ஆய்வு பண்ணி தான் நம்ம இன்னைக்கு வந்து உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருக்கோம். ஏற்கனவே ஒரு மனு தாக்கல் செஞ்சு அது நிலுவையில் இருந்தா கூட நீதிமன்றம் அந்த மனு ஏத்துக்கிட்டாங்க. திருமதி அண்ணி ஆம்ஸ்ட்ராங் போட்ட வழக்கு வந்து ஏத்துக்கிட்டேன். ஏன்னு சொன்னா அந்த வழக்குல அந்த பிரேயர்ஸ் எல்லாம் சரியா இருக்கிறதுனாலதான் வந்து இந்த வழக்கை வந்து ஏத்துக்கிட்டாங்க. ஆனா அரசு தரப்பு வழக்கறிஞர் கூட ரொம்ப ஆட்சேபனை பண்ணாரு, இல்ல இல்ல ஏற்கனவே ஒரு வழக்கு வந்து நிலுவையில் இருக்கு, நிலுவையில் இருக்கிறப்ப வந்து ஆல்ரெடி ஏற்கனவே எல்லாம் கோர்ட் நிறைய கொஸ்டின் பண்ணிருக்கு, ஏன் நேரடியா வந்து ஐடி பரேட் பண்ணல, ஏன் வந்து நீங்க அடையாள அணிவகுப்பு நடத்தலாம் சொல்லி கேட்டிருக்கு, அதனால வந்து நாட்டு நெசரி மாதிரிலாம் வந்து அரசு தரப்பு வழக்கு பேசினா கூட நீதிபதி அதெல்லாம் முடியாது, நீ இதை கவுண்டர் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது நீதிபதி வேல்முருகன் ஜே ஜட்ஜி அவர்கள் வந்து இதை வழக்கை ஏற்றுக்கிட்டு உடனடியாக வந்து காவல்துறை வந்து அரசு தரப்புல வந்து பதில் மனு தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து இது விசாரணைக்காக வாய்தா போடப்பட்டுள்ளது. இன்னைக்கு வழக்கு விசாரணை வந்துச்சு. இன்னைக்கு விசாரணை வந்த பிறகு பார்த்தோன்னு சொன்னா நீங்க நீதிமன்றம் நம்ம போட்ட மனுவை ஏற்றுக்கிட்டு அரசு தரப்புல பதில் மனு தாக்கல் செய்ய சொல்லி வர இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வழக்கு விசாரணை அரசு தரப்புல வந்து பதில் மனு தாக்கல் செய்ய வாய்தா போடப்பட்டிருக்கு. பதில் மனுல அரசு என்னன்னா இதெல்லாம் வந்து சொல்றாங்க, ஏற்கனவே பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஏற்கனவே ஒரு கினோஸ் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து அண்ணனுடைய சகோதரன் சொல்லி வந்து நீதிமன்றத்துல வந்து மனு போட்டிருந்தாங்க, மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அப்ப காவல்துறை நிறைய வந்து இதெல்லாம் வந்து நம்ம அண்ணி தரப்புல எந்த தகவலும் கேட்காமயே வந்து ஒரு சில கவுண்டர்லாம் ஃபைல் பண்ணாங்க. அதில் பார்த்தா அண்ணி வந்து விருப்பப்பட்டு தான் வந்து விசாரணை ஏத்துக்கிட்டாங்க, திருப்தி அடைஞ்சிட்டாங்க, அவங்க வந்து காவல்துறை விசாரணையை போதும்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்லாம் வந்து பொய்யான குற்றச்சாட்டுலாம் சொல்லிலாம் வந்து தாக்கல் செஞ்சாங்க. ஏன் சொல்றேன்னா அந்த வழக்குல பார்த்தீங்கன்னு சொன்னா இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி தான் வந்து நீதிமன்றம் வந்து உத்தரவு போடுறாங்க. நீதிமன்றம் வந்து ஒரு இது உத்தரவு போடல, உத்தரவுக்காக தள்ளி வைக்கிறாங்க. அப்பதான் பதில் மனு வந்து பத்தி வருது. இது மாதிரி திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து இது மாதிரி காவல்துறை விசாரணை வந்து திருப்தி அளிக்குன்னு சொல்லிட்டாங்க, நாங்க வந்து அரசியல் படுகொலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுலாம். ஆனா அதுக்கு முன்னாடியே நாங்க இருபத்தி மூணாம் தேதியிலேயே வந்து நாங்க என்ன பண்றோம், எங்க தாக்கல் செய்யப்பட்டு எங்க மனு வந்து நாங்க நீதிமன்ற நிலுவையில் இருக்கு.
அப்பயே நாங்க சிபிஐ கேட்டுட்டோம் வழக்க. அப்பயே அந்த வழக்குல வந்து காவல்துறை திருப்தி இல்ல, எஸ்ஏ சேர்த்துல, மொட்டை கிருஷ்ணன் சம்பவ செந்தில் அரெஸ்ட் பண்ணல, இந்த வழக்கு வந்து நீதி உயர் நீதிமன்றம் வந்து மேல்பார்வை நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து கோரிக்கை வச்சு மனு தாக்கல் செஞ்சிட்டோம். நாங்களே ஒரு மனு தாக்கல் பண்ணிட்டு நாங்க நாங்க எப்படி எங்களுக்கு நாங்க திருப்தின்னு சொல்ல முடியும்? அப்புறம் இன்னொரு பாயிண்ட் அதில் காவல்துறையில் தாக்கல் செய்யப்பட்டாங்க. என்ன சொன்னா, கியூனோஸ் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான் வந்து மனு தாக்கல் செஞ்சாரு. அவரை பத்தி என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, நீங்க வந்து சாட்சி முதல் தகவல் ரிப்போர்ட் விசாரணை நடந்துச்சு இல்லையா, விசாரணை நடந்தப்ப நான் நேர்ல பார்த்து சாட்சி, நீங்களே சாட்சி சொல்லி முன்னும் வரல, அந்த சமயத்துல சாட்சி சொல்லி நீங்க முன் வரல, சாட்சி சொல்லி நீங்க மறுத்துட்டீங்க. நீங்க வழக்கு விசாரணை நடைபெறும் போது சாட்சி சொல்ல மறுத்த நபர்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பிறகு எப்படி நீ நீதிமன்றத்துல வந்து நீங்க வந்து சிபிஐ கேட்க முடியும் அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு பிரதான கோரிக்கையை வந்து போலீஸ் தரப்புல வந்து வச்சாங்க. ஆனா இந்த வழக்குல அப்படி கேட்க முடியாது. ஏன்னா ஆஹ் அந்நியர் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் போலீஸ் விசாரணையின் போதே அரசியல் காரணங்கள் நிறைய காரணங்கள் சொல்லியிருக்காங்க விசாரணையில. அதுலதான் செல்வ பெருந்தகை பத்திலாம் சொல்லியிருக்காங்க. செல்வ பெருந்தகை எந்த இன்வால்மெண்ட் எப்பெல்லாம் இது பண்ணி செஞ்சிருக்கு பண்ணியிருக்காரு, அரசியல் ரீதியா அவருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு விஷயத்தெல்லாம் இருக்காங்க. அப்ப அன்னி விசாரணையின் போதே இது அரசியல் படுகொலை தான் அப்படி விஷயம் சொல்லியிருக்காங்க. அதனால இது திட்டமிட்ட அரசியல் படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வலியுறுத்தி இருக்கோம், நீதிமன்றத்தில் மிக கடுமையாக வலியுறுத்தி இருக்கிறோம். அதனாலதான் அந்த வழக்கு வந்து எந்தவித காரணமும் ஜட்ஜி வந்து ஏற்கனவே ஒரு வழக்கு நிலுவையில் இருந்தா கூட அந்த வழக்கை அவர் வந்து ஏத்துக்கிட்டு இந்த வழக்கையும் அவர் அக்செப்ட் அட்மிட் பண்ணி இன்னைக்கு வந்து நோட்டீஸ் போட்டிருக்காங்க. ஏன்னா சாதாரண ஒரு வழக்கு ஒரே பிரச்சனைக்கு ரெண்டு வழக்கு பெண்டிங் இருந்தா நீதிமன்றம் ஒரு சில நீதிமன்றம் ஏத்துக்க மாட்டாங்க. இல்ல இல்ல இதே விஷயம் இந்த வழக்கு நீதிமன்றத்துல வந்து நிலுவையில் இருக்கு, நீங்க புதுசா வந்து ஒரு மனு போட முடியாது, அதனால இந்த மனு ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஆஹ் நீதிமன்றம் வந்து ஒண்ணு தள்ளுபடி பண்ணிடுவாங்க, இல்லாட்டினா வந்து இது ஆர்டர் போட்டுருவாங்க. ஆனா இந்த வழக்கோட மொழிய அந்த முழுமையா நீதிமன்றம் படிச்சதுனாலதான் அதை வந்து இந்த வழக்கை ஏத்துக்கிட்டு இன்னைக்கு அரசு தரப்புல பதிலளிக்க சொல்லி இன்னைக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. அதனால அரசு தரப்பு என்ன பதில் கொடுக்குறாங்க, என்ன பதில் போடுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த வழக்கு நம்மளுடைய விசாரணை அது வந்து அதுக்கான ஆர்குமெண்ட்ஸ் எல்லாமே நமது மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்கள் நீதிமன்றத்துல வந்து தாக்கல் செய்வாங்க, அதுக்கான ஆர்குமெண்ட் செய்வாங்க. அதுக்காக தான் வருகின்ற இருபது இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேதி அன்னைக்கு இந்த வழக்கு வாய்தா போடப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாத பார்த்தோன்னு சொன்னா, அண்ணன் சமத்துவ அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட நாள் முதல் வந்து அந்நியார் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தொடர்ச்சியா அந்த வழக்கு நீதிக்காக போராடிட்டே இருக்கிறாங்க. இந்த சம்பவம் நடைபெற்று அவங்க கொஞ்சம் அந்த வெளியில கொஞ்சம் அந்த தாக்கம்லாம் வந்து கொஞ்சம் தொடங்கி வழக்கு சும்மா பார்க்கணும், வழக்கு நம்ம பார்க்கணும், வழக்கு நடத்தணும்னு வந்த பிறகு அவங்க முதல் முதல்ல சொன்ன வழக்கறிஞர் யாருன்னு பார்த்தா மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்கள் தான். இது வழக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்ச உடனே காவல்துறையிட்டையும் அரசுகிட்டையும் வைத்த கோரிக்கை என்னன்னு சொன்னா, எங்களுக்கு இந்த வழக்கு நடத்துன்னு சொன்னா எங்க தரப்புல அரசு வழக்குன்னா பாப்பா மோகன் மூத்த வழக்கறிஞர் வைங்கன்னு சொல்லி கேட்கறாங்க.
அப்ப இந்த அந்த கவர்மெண்ட் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் நிற்கணும்னு சொன்னா உடனடியா என்ன பண்ணும், பரிசீலனை பண்ணி விக்டிம் யார் கேட்கறாங்களோ அவங்கள வந்து ஒரு வழக்கை நியமிக்க பண்ணும். நாங்க கமிஷனர் சந்திக்கிறோம், ஜேசி சந்திக்கிறோம், தலைமை செயலாளர் சந்திக்கிறோம். தலைமை செயலாளர் சந்திச்சு நாங்கள் ஒரு மனு கொடுக்குறோம். நாங்கள் வந்து இது மாதிரி எங்கள் தரப்புல வந்து மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் சார் வச்சு கொடுங்கன்னு சொல்லி மனு பார்த்து கொடுக்குறோம். நாங்கள் மனு கொடுத்து ரெண்டாவது நாள் வரோம், ரெண்டாவது நாள் ஒரு ஜியோ போடுறாங்க. பாப்பா மோகன் மூத்த வழக்கறிஞரை விட்டுட்டு வேற ஒரு அட்வொகேட்டை வந்து ரெண்டு பேர்த்த நியமிச்சு சீனிவாசன் பி சி என் பிள்ளை அப்படிங்கிற ரெண்டு வழக்கறிஞரை நியமிச்சு வந்து இது வந்து கொடுக்குறாங்க. அப்ப அரசு யார் அந்த நியாயம் கிடைக்குன்னு சொன்னா பாதிக்கப்பட்ட மக்கள். இப்ப ஒரு நான் ஒரு கோர்ட்ல ஒரு நீதிமன்ற சாட்சி சொல்ல எனக்கு ஒரு நம்பகத்தன்மை வேணும்ல, யாரோ ஒரு நபர்கிட்ட போய் நீ நான் அந்த சாட்சி சொல்ல இது பண்ண முடியுமா? அப்ப இந்த ஏற்கனவே அரசு தரப்புல வழக்கு ஆஜராகி நிறைய வழக்குகள்லாம் வந்து அவர் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. குறிப்பா நீங்க த தமிழ்நாட்டுல அந்த கோகுல்ராஜ் கொலை வழக்காக எல்லாமே தெரிஞ்சவங்க தான். கண்ணகி முருகேசன் வழக்குகள் போன்ற வழக்குகள் ஆஜராயிருந்தா கூட பக்கமா நம்ம கோயம்புத்தூர் இரட்டை கொலை வழக்கு அந்த அப்போ ரெண்டு பேர்த்தையுமே தங்கச்சியும் அவங்க அவங்க வீட்டுக்காருமே ரெண்டு பேருமே வெட்டி கொண்டாங்க வழக்கு நினைச்சு. ஹரி இந்த ஹரிப்பிரியான்னு சொல்லிட்டு அந்த ஒரு வழக்கு அது தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. அந்த அந்த வழக்கெல்லாம் அவன் சீனியர் அவர் சீனியர் தான் வந்து முழுமையாக நடத்தி தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாரு. இப்ப இது போன்று அரசு தரப்புல ஆஜராகி பாதிக்கப்பட்ட நீதி பெற்றுக் கொடுத்த வழக்கு வைக்கிறது விட்டுட்டு இவங்க சம்மந்தம் இல்லாம யாரோ ஒரு நபர் போட்டா அவங்க எப்படி தொடர்பு கொள்ள முடியும்? அப்ப அரசு வந்து பாதிக்கப்பட்ட பக்கம் நிக்குதா அல்லது வந்து இவங்க பக்கம் நிக்குதுன்னு சொன்னா பாதிக்கப்பட்ட பக்கம் நிக் நிக்கல அப்படின்னாலதான் நீதிமன்றத்தை நாட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதுங்காட்டுமே வந்து என்ன பண்ணான்னு சொன்னா இவங்க வழக்கு குறித்துனா முழுசுமே படிச்சு முழுசுமே பார்க்க எப்படியும் இல்லை இல்லை இவங்க எந்த ஸ்டெப்ஸ் எடுக்கல, இவங்க வழக்கை விட்டுட்டாங்க, வழக்கு போயிட்டாங்க, செஞ்சுட்டாங்க, அப்படி இப்படின்லாம் வந்து எதிரி விமர்சனங்கள் நிறைய பேர் நீங்க வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழக்கு நம்ம நீதிமன்றத்தை தாக்கல் செய்யறேன்னு சொன்னா அந்த வழக்குடைய தரம் வந்து நல்லா இருக்கணும். ஏன்னா அந்த நம்ம கேட்கிற ப்ரேயர் வந்து சரியா இருந்தா தான் நீதிமன்றமும் அனுமதிக்கும். போற போக்கில் நம்ம ஆதாரமே இல்லாமல் நீதிமன்றத்தில் நம்ம ஹைகோர்ட்ல போய் நம்ம கொஸ்டின் பண்ணிட முடியுமா? அப்ப நீதிமன்றத்தில் நம்ம ஒரு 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 ப்ரேயர் கேட்கறோம், அந்த பரிகாரம் கேட்கறோம்னா அந்த பரிகாரம் நியாயமான பரிகாரமா இருக்கணும். நம்ம தரப்புல கொடுக்கறதுக்கான ஆதாரங்கள் இருக்கனால தான் நம்ம வந்து அவங்க அந்நியார் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து இதெல்லாம் இவ்வளோ வெயிட் பண்ணி ஒவ்வொன்றா கவர்மெண்ட் என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க பார்த்துட்டு இது பண்ணி தான் இன்னைக்கு இந்த இவ்வளோ ஒரு வருடம் ஆகி காவல்துறை நம்ம நம்ம பக்கம் இல்லை, அரசு நம்ம பக்கத்துனால இன்னைக்கு இந்த வழக்குல முக்கியமா இருக்க அந்த மூன்று முன்னாடி சொன்ன போன எஸ்சி எஸ்டி சட்டத்தை சேர்த்தணும், சம்பவ செந்தில் மொட்டை கிருஷ்ணன் வந்து கைது செய்யப்படணும், இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாத்துன்னு சொல்லிட்டு மனு தாக்கல் பண்ணாங்க. அந்த மனு தான் நீதிமன்றம் ஏற்றுக்கிச்சு. ஏற்றுக்கிட்டு நீங்க அரசு தரப்புல வந்து பதில் மனு தாக்கல் செய்வதற்காக போடப்பட்டிருக்காங்க. என்னுடைய பேர்ல தான் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அப்போ மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்கள் வந்து வழக்குல வந்து ஆஜராகி பேசினாரு. அவர் பேசின பிறகு அவர் அந்த சாராம்சத்தை வந்து வழக்குல வந்து எஸ்எஸ் ஆக்ட் இன்வோக் பண்ணாம இருக்கு, இதுல வந்து பெரிய வந்து my master mind அந்த சம்போ செந்தில் மொட்டை கிருஷ்ணன் வந்து அரெஸ்ட் பண்ணோம்னு அப்ஸ்காண்டில் இருக்காங்க அப்படின்னு சொன்ன பிறகு ஜட்ஜஸ் அந்த எல்லாம் பார்த்த பிறகு உடனே அரசு தரப்புல வந்து கவுண்டர் ஃபைல் பண்ணு சொன்னார். அதுக்கு அரசு தரப்பு சொன்னோடனே அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து இல்ல இல்ல ஏற்கனவே ஒரு வழக்கு வந்து நீதி சேம் பிரேயரே வந்து நீதிமன்றத்துல வந்து விசாரணையிலிருந்து வந்து நிலுவையில் இருக்குன்னு சொன்ன பிறகு அது ஜட்ஜி ஏத்துக்கல. அது அவரு உச்சநீதிமன்ற தீர்ப்புகள்லாம் கொடுத்திருந்தா கூட அந்த தீர்ப்புகள்லாம் அவர் ஏற்காம இல்ல இல்ல இந்த கேஸ்ல நீங்க கவுண்டர் ஃபைல் பண்ணுங்க, நீ அந்த மற்ற கேஸ் நீ எல்லாம் உங்களுக்கு சரியா பண்ணிட்டீங்களா, அந்த கேஸ் நீங்க பண்ணாம இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த மனு ஏத்துக்கிட்டு தான் நீ அரசு தரப்புல பதில் தாக்கல் பண்ணு சொல்லியிருக்காங்க. அதனால அரசு தரப்பு பதில் தாக்கல் பண்ணா எப்படி பதில் தாக்கற தாக்கல் செய்யறாங்க, பதில் மனு போடுறாங்கிறத பொறுத்து வழக்கு அடுத்த கட்ட நம் நகர்வு, அடுத்த கட்ட விசாரணை எல்லாமே அடுத்த வாய்தால் வந்து தேதியில வந்து இருக்கும். இல்ல நம்ம அல்டிமேட் கோல் நம்ம அடுத்த கட்ட நகர்வுன்னு பார்த்தா அந்த வழக்குல தண்டனை பெற்று தரது தான் அடுத்த கட்ட நகர்வு. ஏன்னா ஒரு இவ்வளவு பெரிய ஒரு சென்னை தலைநகர்ல இவ்வளவு பெரிய படுகொலை நிகழ்த்தப்பட்டு எதிரி யாரும் தப்பிச்சிட முடியாது. சட்டத்துல வந்து நிச்சயமா எப்படி நம்ம வந்து கோகுல்ராஜ் கொலை வழக்குல வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபர் பக்கம் நின்று முக்கிய குற்றவாளியாக இருந்த ஏ ஒன் யுவராஜ் உள்ளிட்ட நபர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தோமோ, சிறையிலிருந்து வெளிவர முடியாத ஆயுள் சாகும் வரை சிறை வாங்கி கொடுத்தோமோ, அது போல இந்த வழக்குலயும் வந்து நம்ம வந்து அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்று தராம நம்ம வந்து அதில் வந்து எந்தவித பின்வாங்க போறதில்லை, அதை விட்டுவாங்க. அதனால நம்மளுடைய நோக்கம் இந்த வழக்குல குற்றவாளி யாரும் தப்பிச்சிடக்கூடாது, தண்டனை பெறணுங்கிறது. அது இல்லாம இந்த வழக்குல யாரெல்லாம் மாஸ்டர் மைண்டா இருந்தாங்களோ, இந்த வழக்கில் யாரெல்லாம் மூளையாக செயல்பட்டார்களோ, அது எவ்வளவு பெரிய நபராக இருந்தாலும் அதை கண்டுபிடிப்பதற்கு நம்ம வந்து எல்லா முயற்சி எடுப்போம், நாம் விட மாட்டோம். ஏன்னா இது வந்து திட்டமிட்ட அரசியல் படுகொலை. ஏன்னா ஒரு சமூகத்தை சீரழிப்பதற்காக, ஒரு சமூகத்தை வளர்ச்சி தடுப்பதற்காக, ஒரு சமூகத்தின் தலைவர் முன்னேறி வந்துடக்கூடாது, ஒரு சமூகத்துக்கு மாறுபட்டாரு சொல்லிக் கொடுக்குறாரு, ஒரு சமூக தன் சுயமரியாதை சொல்லிக் கொடுக்குறாரு, ஒரு சமூகத்துக்கான எஜுகேஷனோட வேல்யூ சொல்லிக் கொடுக்குறாரு, ஒரு சமூகத்துக்கான ஓட்டோட வேல்யூ சொல்லிக் கொடுக்குறாருன்னு சொன்னா அப்படி அவரை பின் அவரை பின்பற்றி இன்னைக்கு உருவான தலைமுறை ஏகப்பட்ட தலைமுறை இருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் தலைமுறை, அந்த தலைமுறை நம்ம வளர்ந்துடக்கூடாத அடிப்படையில தான் இது திட்டமிட்டு அரசியல் காரணத்திற்காக அண்ணன் வந்து அவங்க வீட்டு முன்னாடியே வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அதனால வந்து இதை நம்ம சாதாரண விட்டு போறது கூடாது. இதனால இது வந்து இந்த சமூகத்தோட வளர்ச்சியை அடியோடு அழிப்பதற்காக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு தன் உயிரை கொடுத்து இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு அந்த பாமர மக்கள் மத்தியில இன்னைக்கு வந்து ரீச் ஆயிட்டாரு, இன்னைக்கு போயிட்டாரு. அண்ணி தகவல் சொன்ன பிறகு தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி சேர்ந்த வழக்கறிஞர்கள் கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது வழக்கறிஞர்கள் வந்து இன்னைக்கு வந்து நீதிமன்றத்துல வந்து இன்னைக்கு நீதி கேட்டு வந்து கூட நின்னாங்க இன்னைக்கு. அதனால இன்னைக்கு நம்ம இந்த ஆம்ஸ்ட்ராங்கனுடைய ஒரு நபரை வேணா அவங்க சாகடிக்கப்பட்டிருக்கலாம், ஒருபோதும் அவர் கொள்கையை, அவர் கோட்பாடை, அவருடைய தன்னெழுச்சியை இந்த சமூகத்தில் அவர் வந்து பிரிக்கவும் முடியாது, இந்த சமூகத்தை முடக்கவும் முடியாது அப்படிங்கிறத நம்ம அதன் மூலியமா தெரிவிச்சுக்கிறோம்.